அந்த கட்டிப்பிடி நாயகி 10 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் செம்ம மாஸ்ல இருந்தாங்க. அவங்க இல்லாத படங்களே இல்லைன்னே சொல்லலாம். அவரை முதல்ல அறிமுகம் செஞ்சவங்க மன்மத ஹீரோவோட அப்பா தான். ஒரு காதல் படத்துலதான் இந்த ஹீரோயினை அறிமுகம் செஞ்சாங்க. ஆனா அதுக்கப்புறமா ஹீரோயின் வாய்ப்புகள்லாம் கிடைக்காம ஐட்டம் டான்ஸ் ஆடினாங்க. அதுலதான் பயங்கர பேர் கிடைச்சது. பெரிய கல்லா கட்டினாங்க. கடைசியா அந்த மன்மத அப்பா தானே ஹீரோவா நடிச்ச ஒரு படத்துல அந்த ஹீரோயினை தனக்கு ஜோடியா போட்டாரு. வயசும் சரியா இருந்துச்சு. பழைய பாசம் ஒட்டிக்கிட்டுன்னு சொன்னாங்க. அந்த பாசம் மெல்ல மெல்ல நெருக்கமா மாறிச்சான். வீட்லயும் சரியா ஒட்டுதல் இல்லாம பிள்ளைகளுக்காக ஒன்னா வாழ்ந்துட்டு இருந்த அந்த ஆஞ்சநேய பக்தருக்கு இந்த புது உறவு ரொம்பவே பிடிச்சிட்டுதான். யாருக்கும் தெரியாம ஆறுதல் தேட அந்த ஹீரோயினோட வீட்டோட நிழல்ல ஒதுங்கி இளைப்பாறிட்டு வராருன்னு சொல்றாங்க. அவரா அப்படி? இதுவரைக்கும் எந்த கிசுகிசுலையும் சிக்காத நல்ல மனுஷராட்சி அவருன்னு வாயடைச்சு நிக்குதான் கோடம்பாக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.